Hi guys, welcome to my channel. Tiruchendur Soorasamharam டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை உட்காந்து ஃபேமிலியாக பார்த்துட்டு இருந்தோம். சூரசம்ஹாரம் முடியுமே குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாமிக்கு மறுபடியும் அபிஷேகம் எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பன்னீர் அபிஷேகம், அப்புறம் திருநீர் அபிஷேகம், அப்புறம் மஞ்சள் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பால் அபிஷேகம். இந்த அபிஷேகம்லாம் நான் வந்துட்டு என்னோடய வீட்டில் உள்ள முருகருக்கு பண்ணினேன். பண்ணிவிட்டு நான் முருகருக்காக ஒரு 6 வகை சாதம் பண்ணி வச்சுருந்தேன். என்னெல்லாம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், தேங்காய் சாதம். 6 வகையான சாப்பாடு வந்துட்டு எங்கள் வீட்டு முருகருக்காக நான் பண்ணியிருந்தேன். அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு செஞ்சிருந்த சாப்பாடு எல்லாமே படையல் போட்டுட்டு முருகரை வந்து முழு நம்பிக்கையோடு சாமி கும்பிட்டு என்னோடய விரதத்தை இன்றைக்கி வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். யாரெல்லாம் இன்றைக்கி விரதம் இருந்து விரதம் முடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் முருகனோட அருள் பெற வாழ்த்துக்கள்.